ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Neha's Cooking channel இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை பணியாரம். தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், முட்டை நாலு, மிளகாய் மிளகாய் மூணு எடுத்துக்கிட்டேன் நான், கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, சோம்பு அண்டு மிளகு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு இந்த பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்ட நாலு முட்டையும் உடச்சி ஊற்றுறேன். குழந்தைங்க மோஸ்ட்லி முட்டை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பிடிக்காத குழந்தைங்க கூட நல்லா வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த முட்டையை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக அதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கலக்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம சோம்பையும் மிளகையும் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பவுடரை இதில் நான் போடுறேன். இதில் போட்டு அதை கலக்கிக்கிறேன். கலக்கிக்கிட்டு உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சின்ன வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்தை போடுறேன். நான் ஏன் சின்ன வெங்காயம் போடுறேன்னா இது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும் அதனால். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பொட்டுக்கடலை பவுட்ரு, அதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலக்கி விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸாக வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது மிக்ஸ் ஆகணும். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மஞ்சள் தூள் போட போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணலன்னா அங்கங்கே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரம் பத்தாதுன்னு நினைக்கிறவங்க இது கூட மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. எனக்கு காரம் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் பிடிக்கும். அதனால நான் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறேன். போட்டுட்டு பணியாரக்கல் அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி ஒன்று ஒன்றே paniyaram மாதிரி நம்ம ஊற்றி எடுக்க போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது மாதிரி நீங்கள் ஊற்றும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
இது மாதிரி நம்ம பணியாரக்கல்லில் வச்சு ஊற்றி எடுத்துக்கோங்க.
ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சு நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா சீக்கிரம் கருகிடும், உள்ளே பாயில் ஆகாது. அதனால் ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி ஊற்றிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வைங்க. ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகணும். அது வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் திருப்பி போடுறேன். அந்த கலர் பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதை திருப்பி போட்டுட்டு ஒரு ஒன் மினிட்ஸ் வச்சிங்கன்னா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடலாம். இந்த ப்ரௌன் கலரில் இருக்கணும். அட் the same time உள்ளேயும் நல்லா பாயில் ஆகிருக்கணும். அப்படின்னா நீங்கள் அடுப்பு சிம்மில் வச்சு தான் செய்யணும். இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் நான் எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முட்டை பணியாரம் சாப்பிட ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். சே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் நீங்களும் வீட்டில் செஞ்சு. பாய்.